ஸ்ரீமத் பகவத்கீதை மூன்றாவது அத்தியாயம் karma yogam, ஸ்லோகம் பதினான்கு மற்றும் பதினைந்து. சென்ற பதிவுகளில் அர்ஜுனனது கேள்விக்கு பகவான் பதில் கூறிக்கொண்டு வருகிறார். அதாவது பிரம்மதேவர் தன்னுடைய சிருஷ்டியின் துவக்கத்தில் தான் சிருஷ்டி செய்த ஜீவராசிகளிடம் மனிதர்களிடம் எப்படி தர்மம் செய்து இந்த பிரபஞ்சத்திலுள்ள சக்திகளை திருப்தி செய்து தானும் தர்மத்துடன் வாழ்ந்து தேவதைகளுக்கும் தெய்வங்களுக்கும் பெரியோர்களுக்கும் மகான்களுக்கும் மூதாதையர்களுக்கும் முன்னோர்களுக்கும் சேவை செய்து பரஸ்பரம் எப்படி பயன் பெற்று நலமோடு வாழ்வது என்று கூறிக்கொண்டு வந்ததாக பகவான் அர்ஜுனனுக்கு தெரிவிக்கிறார். மேலும் இப்பொழுது இப்படிப்பட்ட வாழ்வியல் முறையை ஒரு மனிதன் எதற்காக பின்பற்ற வேண்டும், இப்படி பின்பற்றுவதற்கும் தெய்வத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதை இந்த இரண்டு ஸ்லோகங்களில் விளக்குகிறார். உயிரினங்கள் அனைத்தும் உணவிலிருந்து உண்டாகின்றன. மழையிலிருந்து உணவின் உற்பத்தி ஏற்படுகிறது. மழை வேள்வியிலிருந்து உண்டாகிறது. வேள்வி விதிக்கப்பட்ட கர்மங்களிலிருந்து உண்டாகிறது. கர்மங்களின் தொகுப்பு வேதத்தில் உண்டாவது. மேலும் வேதம் அழிவற்ற பரமாத்மாவிடம் தோன்றியது என்று தெரிந்து கொள். ஆகவே இதிலிருந்து தெரிவது என்னவெனில், எங்கும் நிறைந்த அழிவற்ற பரபிரம்மம் பரமாத்மா எப்பொழுதும் வேள்வியில் நிலை பெற்று இருக்கிறார். அதாவது இந்த உலகத்தில் சிருஷ்டி செய்யப்பட்ட ஜீவராசிகள் அனைத்தும் ஒன்றை ஒன்று சார்ந்தே உள்ளது. ஜீவராசிகள் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகளை மனிதன் சார்ந்திருக்கிறான். மனிதனின் வாழ்வியலை அந்த பிரபஞ்ச சக்தியும் சார்ந்திருக்கிறது. எப்படியெனில் வேள்வியினால் தெய்வங்கள் திருப்தி அடைகின்றன. இங்கு வேள்வி என்பது யாக யஜ்ஞங்கள் மட்டுமல்ல, தர்மத்துடன் ஒரு மனிதன் வாழ்வதே வேள்வி. தனக்கு விதிக்கப்பட்ட கர்மங்கள் என்று இங்கு பகவான் குறிப்பிடுகிறார். இதில் ஆண் பெண் இருவரும் அடக்கம். பெண்களுக்கு உண்டான கர்மங்களை பெண்களும் ஆண்களுக்கு உண்டான கர்மங்களை ஆண்களும் செய்து வர வேண்டும். கர்மங்கள் கடமைகளாக மட்டும் அல்லாமல் தர்மத்தோடு சேர்ந்ததாக இருக்க வேண்டும். தவறான வழியில் செல்லாது தனக்கு உண்டான கடமைகள், அதாவது பெற்றோர்களை காப்பாற்றுவதோ, குடும்பத்தை பேணுவதோ, குழந்தைகளை பார்ப்பதோ, அவரவர்கள் அறிவிற்கேற்ப பலத்திற்கேற்ப இடத்திற்கேற்ப நியாயமான வழியில் பொருள் ஈட்டி இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் கூறியது போல பரஸ்பரம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பயன் பெற்று தானும் பயன் அடைந்து ஒரு மனிதன் தர்மப்படி வாழ வேண்டும். இதுவே வேள்வி.
இந்த வேள்வியானது தர்மங்களோடு கூடிய கர்மங்கள் என்று அர்த்தம் கொள்ளலாம். அப்படிப்பட்ட கர்மங்கள் ஒரு மனிதனுக்கு எப்படி வருகிறது? பெற்றோர்களை காக்க வேண்டும் என்ற கர்மம் ஒரு மனிதன் எப்படி அறிகிறான்? பிள்ளைகளை பேண வேண்டும் என்ற ஒரு கர்மத்தை ஒரு பெண்ணானவள் எப்படி அறிகிறாள்? இப்படி மனிதர்களுக்கு உண்டான அந்தந்த கர்மங்கள் வேதங்களிலிருந்து உண்டாகிறது. அந்த அந்த கர்மங்களை எப்படி செய்ய வேண்டும் என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. உதாரணத்திற்கு பித்ரு காரியங்கள் உரிய சம்ஸ்காரங்களோடு எப்படி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் ஜோதிஷ சாஸ்திரங்களிலும் மற்றும் வேதத்தில் அதற்கான விதிமுறைகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இப்படி ஒரு மனிதன் வாழ்வதற்கு வழிமுறைகளை விளக்கி கூறுவது வேதமாக உள்ளது. அந்த வேதம் பரமாத்மாவின் வாக் ஸ்வரூபம் என்று கூறப்படுகிறது. அதாவது பரமாத்மாவேதான் வேதம். அப்படி ஒரு மனிதன் அந்த பரமாத்மாவின் வாக் ஸ்வரூபமான வேதத்தில் குறிப்பிடப்பட்டபடி தன் கர்மங்களை நிகழ்த்தி வரும்பொழுது அவன் அந்த பரமாத்ம ஸ்வரூபமாகிய அந்த பரமேஸ்வரனை திருப்தி செய்கின்றான். எப்படி வாக் ஸ்வரூபமாக பரமாத்மாவே வேதமாக இருக்கிறாரோ அந்த வேதத்தை பின்பற்றும் மனிதனை பரமாத்மா அந்த மனிதனுக்கு கர்மயோகத்தில் மேம்படும் அறிவையும் வாய்ப்பையும் அளித்து அவன் மேல் சந்தோஷம் அடைந்து அவனுக்கு விமோச்சனமும் அளிக்கப் போகிறார் என்பது இதன் உள்ளர்த்தம். கடமைகளை ஆற்றுவதான வேள்வியை மனிதன் சரிவர செய்ய வேண்டும் என்பது இதன் உட்கருத்து. எங்கும் நிறைந்த பரபிரம்மமான பரமாத்மா எல்லாவற்றிலும் இருக்கிறார் என்றால் நம்மிலும் இருக்கிறார். நம்மில் எப்படி இருக்கிறார்? நம்மில் எப்படி வெளிப்படுகிறார்? தர்மத்தோடு ஒரு மனிதன் தன் கடமைகளை செய்யும் பொழுது, கர்மங்களை செய்யும் பொழுது அதில் பகவான் இருக்கிறார். அப்படிப்பட்ட வேள்வியில் பகவான் தோன்றுகிறார், வெளிப்படுகிறார். இதுவே பகவானிற்கு ஒரு மனிதன் செய்யும் உண்மையான ஆராதனை.